வணக்கம் நண்பர்களே, வருகின்ற 2026இல் வைகாசி விசாக திருநாள் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அவதார தினமாக உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் வைகாசி விசாக திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. விசாக ஞானத்திற்குரிய நட்சத்திரமாகும். வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து பால்குடம் பால் காவடி எடுத்து முருகனை வணங்கினால் ஞானமும் கல்வியும் பெருகும் என்பது நம்பிக்கை. வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து முருகனை வணங்கினால் பகை விலகும், துன்பம் நீங்கும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற 2026இல் சனிக்கிழமை மே 30 2026 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த புனித நாளில் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட உகந்த நேரம், அதாவது விசாக நட்சத்திரம் தொடங்கும் நேரம் மதியம் 1:08 தொடங்குகிறது. தொடங்கும் நாள் மே 29 2026. விசாகம் நட்சத்திரம் முடிவடையும் நேரம் மாலை 3:50 நிறைவு பெறுகின்றது. நிறைவு பெறும் நாள் மே 30 2026. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வைகாசி விசாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவு சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.